ஆஹா, எவ்வளவு அருமையா இருக்கு. சோபால சாஞ்சு உட்காந்துக்கிட்டு டிவி பார்க்கறதுலே ஒரு சுகம்தான்ப்பா.
விட்டா இங்கேயே டேரா போட்டுருவான் போல இவன். இவனை எப்படியாவது இங்கேருந்து கிளப்பி ஆகணும். இன்னும் காம நேரத்தில் வீட்டில் அப்பா அம்மா எல்லாரும் வந்துருவாங்க. இந்த டிவி வேற. சை, டேய் அஜய், அஜய்,
என்னடி?
ஏய் சீக்கிரம் கிளம்புடா வீட்டுக்கு.
ஏன் என்னாச்சு?
ஏய் எங்கள் அப்பா அம்மா எல்லாரும் வந்துட்டு இருக்காங்களாடா.
என்னடி சொல்ற? லேட்டாக சாயங்காலம் தானே வருவாங்கன்னு சொன்னேன். சரி, அது வரைக்கும் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், படம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி உட்காந்து பார்த்தா அதுக்குள்ளார கிளம்ப சொல்ற.
டேய் இப்போ படம் ரொம்ப முக்கியம் பாரு, சீக்கிரம் இடத்த காலி பண்ணுடா. இல்லைன்னு வையி எங்கள் அப்பா உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாருடா.
அனிதா, ஒன்று பண்ணுவோமா?
என்ன?
என்னைக்கா இருந்தாலும் உங்கள் வீட்டில் சொல்கிறது தானே, அது ஏன் இன்னைக்கா இருக்கக்கூடாது?
அதனால
நான் பேசாமல் உங்கள் அப்பா அம்மாட்ட நானே பேசுகிறேனே.
வந்தேன் செருப்பு பிஞ்சிரும். ஒரு படத்தை பார்த்துட்டு அதே மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறியா? இதனால தான் உன்னை படம் பார்க்கவே விடலை. சீக்கிரம் கிளம்புடா இங்கிருந்து.
சரி சரி கிளம்புறேன். எப்போதான் நீ உங்கள் வீட்டில் சொல்ல போறியோ தெரில.
ஆ, என்னைய சொல்கிறத விட்டுட்டு நீ ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாட்ட போய் சொல்லு, அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து பேசு. நீ ஏன் என்ன சொல்ல காணாமா? பொம்பளை பிள்ளை நான் வந்து சொல்லணுமா? சரி சரி சீக்கிரம் மச மசம் நிற்காம கிளம்புடா.
சரி, முன் வாசல் வழியாக போட்டுமா பின் வாசல் வழியாக போட்டுமா?
நீ பைப்பை பிடிச்சி எப்படியோ வீட்டுக்கு போய் சேரு. எங்கள் வீட்டாளுங்க முன் வாசல் வழியாக வந்துக்கிட்டு இருப்பாங்க.
என்ன அனிதா, நீ உனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே பார்க்க வந்தேன், இப்படி விரட்டுற?
சரிடா எனக்கு புரியுது. இப்போ நீ பண்ணுறதை பார்த்தா என்னை ஒரேடியாக முடிச்சு விட்டுறலாம்ல பார்த்துக்கிட்டு இருக்க. சீக்கிரம் கிளம்புடா, சின்ன பிள்ளையாட்டம் அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காத.
சரி சரி கிளம்புறேன். போனா போது உடம்பு சரியில்லையே கஞ்சி வச்சு கொடுப்போம், நல்லபடியாக பார்த்துப்போன்னு வந்தா இந்த விரட்டு விரட்டுறாவ.
அச்சோ போச்சு போச்சு. பாரு, எங்க வீட்டு ஆளுங்க எல்லாரும் வந்துட்டாங்க. சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்புடா, சப்பானி மாதிரி உட்காந்தே இருக்க.
ஏய், என்னை என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இவ்வளோ பேச்சு பேசுறீல, இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் அப்பாவை நான் பார்த்துட்டு தான் போவேன்.
டே டே ப்ளீஸ்டா, நான் ஏதாவது பேசியிருந்தா மனசுல வச்சுக்காதடா, ப்ளீஸ்டா நீ கிளம்புடா.
அதெல்லாம் முடியாது, உங்கள் அப்பாவை பார்த்துட்டு தான் போவேன். இப்போ என்ன பண்ணுவ?
உன்னை நானே கழுத்தை நச்சு கொன்றுவேடா, ஒழுங்கா எந்திரிச்சு மரியாதையா போயிடு.
இரு இரு போகிறேன். நான் அந்த ரூமில் ஒளிஞ்சிருந்துட்டு உங்கள் அப்பாவை பார்த்து பேசிட்டு தான் போவேன். வரட்டா? போ போ, காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்காங்கல்ல, போய் என்ன ஏதுன்னு திறந்து கேளு.
போச்சு, இன்னைக்கு சனியனை தூக்கி பனியனை போட்ட கதையாக தான் ஆக போகுது. டேய் நான் சொல்றத. எங்க போனாவே? காணாம போயிட்டானோ? அச்சோ தேவையில்லாத வேலை. இப்போ என்ன பண்றது? இவன் திடீர்னு வந்து அப்பா முன்னாடி வந்து நின்னுட்டானா என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. இவங்க வேற பெல்லு மேல பெல்லு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடம்பு சரியில்லாத புள்ள பொறுமையாக தான் வருங்கிற அக்கறையே கிடையாது. பெல்லு இருக்குன்னு தான் பேரு, கை சும்மாவே இருக்காது போல, அடிச்சுக்கிட்டே கிடக்கணும். ஆ இந்தா வரேம்மா.
மா மா ஏம்மா எங்கம்மா போன? என்ன எதுக்கு சாயங்காலம் கூவிக்கிட்டு இருக்க? பசிக்குதுமா, எதையாவது செஞ்சு கொடுவேன் ஸ்நாக்ஸு. லீவுனால இதை கூட செய்ய மாட்டியா? ஆமா, எதையாவது செஞ்சு கொடு செஞ்சு கொடுன்ட்டு. இந்த வீட்டு வேலைக்காரி பாரு, எனக்கு எவ்வளவு செஞ்சு கொடுக்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. இல்லை வீட்டில் பொம்பளை பிள்ளை நீ இருக்கியே, அம்மாவுக்கு ஒத்தாசையா இருப்போம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தீனி திங்கிறதுக்கு ஏதாவது திங்கிறதுக்கு மட்டும் அம்மா அம்மான்னு என்னை கூவிக்கிட்டே கிடக்கிறது. இதோ இந்த மனுஷன், இந்த மனுஷனோட கத்தி கத்தியே என் தொண்டை தண்ணியெல்லாம் போகுது. அப்புறம் நீனு உனக்கும் உங்கள் அண்ணனுக்கும் சமைச்சு கொட்டியே என் கை காலெல்லாம் போயிடும் போல. என்னைக்கு தான் நான் எனக்காக வாழ்றது? ஏம்மா ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டது ஒரு குத்தமாம்மா? ஸ்நாக்ஸ் கேட்டது குத்தம் இல்லை, அதை செய்யறதுக்கு ஒத்தாசையாக இருக்கணும். நான் எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு உங்களுக்கு கொடுப்பேனா, ஆனால் கடைசியில் எனக்கு மிஞ்சினது தீஞ்சது காஞ்சி போனதெல்லாம் நான் திங்கணும். சரி விடுமா, நான் வெளியில் கடையில் வாங்கி சாப்பிட்றேன். ஓஹோ, வீட்டில் திங்கிறது பத்தாம வெளியில வாங்கி சாப்பிட்றியா? அதில் கண்ட எண்ணெயை போட்டு வச்சிருப்பான். அதுவும் இல்லாமல் வயிறு வலிக்குது வாய் வலிக்குது என்கிட்ட வந்து நிற்க கூடாது. ஒழுங்கா வீட்டில் என்ன சமைச்சு கொடுக்குறேன்னா அதை தின்னுபிட்டு ஒழுங்கா இரு. கண்டது கடையில வெளியில வாங்கி சாப்பிட்டேன்னு தெரிஞ்சுது அவ்வளோதான், காலை உடச்சு போய் பார்த்துக்கோ. என்ன ஆச்சு இந்த அம்மாவுக்கு? இப்படின்னா அப்படிங்குது, அப்படின்னா இப்படிங்குது. என்ன யோசிச்சுட்டு இருக்க? என்னம்மா வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் கூட எடுத்து கொடுமா. ஆமாம், நான் தான் இங்கே காசு வச்சிருக்கேன் பாரு, எல்லாத்தையும் வாங்கி போட்டு வைக்கிறதுக்கு. எல்லாம் நீங்கள் தான் தின்னுட்டு அலையிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் நான் திங்கிறேனா? இல்லை நான் தின்னதை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இந்த பாலா போன உடம்பு உங்களுக்கு சமைச்சு போட்டு உங்களுக்காக உழைச்சி உழைச்சே என் உடம்பெல்லாம் தேஞ்சு போச்சு.
சரிம்மா விடுமா, வருத்தப்படாதம்மா. என் மேல யாருக்கு அக்கறை இருக்கு? கட்டின புருஷனும் சரியில்லை, பெத்த பிள்ளைங்களும் சரியில்லை. இதெல்லாம் நான் எங்க கொண்டு போய் சொல்லி அழுவுறது? அழுவுறதுக்கு ஒரு நாதி இருக்கா? என் அப்பா மறந்துருந்தாருன்னா இந்நேரம் கேட்டிருப்பாங்க, ஏமா இப்படி பண்ற, அம்மாவுக்கு ஒத்தாசை ஆயிருமா பண்ணுமான்ட்டு. ஆனா அதுக்கும் வழி இல்லாம போயிடுச்சு எனக்கு. சரி விடுமா, அழுவாதம்மா. இப்ப என்னம்மா உனக்கு? சிங்கில் அம்புடு பாத்திரம் போட்டு வச்சிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாளாவது அம்மா நான் இதை விளக்கட்டுமா அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு வார்த்தை கேட்குறியா நீனு? என்ன நிலவரம்னு புரிஞ்சிருச்சு. சிங்கில் உள்ள பாத்திரத்தை விளக்கணும், அந்த இதை வந்து என் தலையில கட்ட பார்க்குது இந்த அம்மா. இவ்வளோ எங்க காட்டு கத்து கத்துறனே, இந்த மனுஷன் என்ன ஏதாவது ஒன்று கேட்குறாரா? ஈயத்தை காட்டி ஊத்துன மாதிரி அப்படியே செவனேன்னு உட்காந்துருக்காரு.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. மோட்டு வந்துட்டான். சமோசா.
இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பப்பா. நம்ம பேசாம இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது. எது வேணும்னாலும் நம்ம காசை வச்சு வாங்கி தின்னுக்க வேண்டியதான். பேசாம அப்படியே நவுந்து போயிடணும். இல்லைன்னா இந்த அம்மா அம்புட்டு பாத்திரத்தை என் தலையில கட்டிடும். வீட்டில் ஒரு நாதி கூட இல்லை எனக்காக வேலை பார்க்கறது. தின்னுபிட்டு அப்படியே தட்டை போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்காளுங்க. வீட்டில் நீ என்னன்னு இருக்க ஒரு பொம்பளை பிள்ளை, அம்மாவுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கேட்டுப்பட்டு நீ பாட்டுக்கு போற, தின்ன தட்டையாவது விலைக்கு போடுறியா நீனு? பொம்பளை பிள்ளை தானே நீ. எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக நம்ம பாட்டுக்கு இங்கேருந்து போயிடணும். இல்லைன்னு வையி அவ்வளோதான், இந்த அம்மா நம்மளை பிடிச்சி ஆஞ்சி விட்டுரும். இவ்வளோ பேசுகிறமே, கொஞ்சமாவது ஈவு இறக்கறக்கா? போகிற வீட்டில் எவகிட்ட மொத்து போஸ் வாங்க போறான்னு தெரியல. எல்லா பாத்திரத்தையும் நான் தான் விளக்க வேண்டியதா இருக்கு. இவ்வளோ தூரம் சீன் போட்டு இவ விளக்கவே வர மாட்டேங்கிறா. இன்னும் இவகிட்ட எப்படிதான் பேசி வேலை வாங்குறதுன்னு எனக்கு தெரியவே இல்லப்பா. எதுக்குமே அசராம நிக்கிறாப்பா அவ. நாளை பின்ன கல்யாணம்னு ஆச்சுன்னா உங்க அம்மா என்ன இப்படி வளர்த்து வச்சிருக்கான்னு என்னைய தானே குறை சொல்லுவாங்க. இவளுக்கு என்ன பாடு? சை.
உலக மாயம் நினைவு மாயம், இந்த உலகில் நாம் காண நிலையே மாயம். ஏய் கண்ணாயிரம், உன்னோட இடம் வந்துருச்சுடா. என்ன என்னோட இடமா? ஆமாண்டா, உன்னை ஏத்திட்டு போன இடம் வந்துருச்சு. நீ வீட்டுக்கு பத்திரமா போயிருவில? டே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதடா, நான் பத்திரமா எப்பா போய்க்கு வேண்டா. கீழே என்னடா பண்ற? அது வேற ஒன்றும் இல்லைடா சலம்தா. தரையெல்லாம் பார்த்தா உட்காரணும் நிற்கணும்லாம் தோணாது, படுத்துக்கணும். நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதுதான் கரெக்ட்.
நீ சொல்றதும் கரெக்டு தான் கண்ணாயிரம். இங்கே படுத்துருந்தீங்கன்னா எப்போ போய் வீடு சேருவ? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா, you don't worry. சரி, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு போன பண்ணு. நீ ஃபஸ்ட்டு ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேருடா, என்னைய சொல்ல வந்துட்டான். சரிடா, ஏதோ உன் கூட இருந்ததுனால கொஞ்சம் குடிச்சு கிடிச்சிக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். வீட்டுக்கு போனோன்னே ஏதாவது சொல்மல் வந்துச்சுன்னா என் பொண்டாட்டி கண்டுபிடிச்சிருவா வேற. நீ எதுக்கு சொல்மல்லாம் ஊதுற? நேராக போய் உன் ரூம்ல படுத்து தூங்கிடு. அதுதான் உனக்கும் நல்லது, உன் பொண்டாட்டிக்கும் நல்லது. என் பொண்டாட்டிலாம் என்னை என்னன்னு கூட கேட்க மாட்டா. நேராக போவேன், அவளே வாங்க அப்படின்னு கைத்தோங்களை கூட்டிட்டு போய் ரூம்ல போய் படுக்க வச்சிருவா தெரியுமா? நீ கொடுத்து வச்சவன்டா, என்ன பண்றது? எங்கேயோ உனக்கு ஒரு மச்சம் இருக்குடா. நீ வேற, மச்சமாவது மிச்சமாவது நம்ம பொண்டாட்டிய பார்த்துக்கிற நிலமையில தான் இருக்குடா. நீ எதுக்காக உன் பொண்டாட்டிக்கு அடங்கி போடுற? எய்த்துக்கிட்டு பேசுடா, அப்பதான் அவளுக்கும் பயம் வரும் அப்படிங்கிற. சரி, தண்ணி போடும்போது தான் எனக்கும் தைரியம் வரும். என்ன ஏதுன்னு இன்னைக்கு ரிசல்ட்டை பார்ப்போம். All the best. நல்லபடியாக பார்த்துட்டு என்ன ஏதுன்னு நாளைக்கு போன் அடிச்சு சொல்லு. நாளைக்கு காலையிலே மொதல் போன் உனக்கு தான். சரி, பார்த்து போயிட்டு வா. Bye bye. எங்கே போயிட்டான் அவன்? பாய் தானே சொன்னேன், மின்னல் மாதிரி ஓடிட்டான். டேய் சோளமுத்தா, பாய் டாய். நம்ம எந்த சைடு போகணும்? இப்போவே ஒன்றும் தெரியலையே. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். அப்பாடா, இது நம்மளுக்காகவே போட்டு வச்ச பெஞ்ச் மாதிரியே இருக்கே. கொஞ்சம் அப்படியே படுத்துக்குவோமா? இப்பவே போனா அவ ராட்சசி, எரும மாட்டு கணக்கா வந்துக்கிட்டு என்னை ஏறி ஏறி மிதிப்பா. கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தெளிவானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போவோம். ஆகா, என்ன ஒரு சுகம்! இந்த மாதிரி சுகம்லாம் வீட்டில் கிடைக்க மாட்டேங்குதே. நொய்யு நொய்யு நொய்யின்ட்டு பக்கத்தில் வந்து காதுலே கத்த வேண்டியது. எனக்கு ராஜாவானா வாழுறே, எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரகிட ரகிட ரகிட, ஏ ரகிட ரகிட ரகிட.